பொடி பையன் கூட நான் நடிக்கணுமா? ஐஸ்வர்யாராய் உடன் நடிக்க ஆசைப்பட்ட விஜய்க்கு நடந்த அவமானம். இந்தியாவில் எத்தனை உலக அழகிகள் வந்தாலும் உலக அழகி என்றால் உடனே அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது ஐஸ்வர்யா ராய் தான். எனக்கு உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி பொண்ணு வேண்டும். டேய் ஐஸ்வர்யா ராய் உலக அழகி, உன்னால் உள்ளூர் கிழவி, இந்த மூஞ்சிக்கு உலகழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி பொண்ணு வேண்டுமா? இப்படி சினிமாவில் ஐஸ்வர்யா ராய் குறித்து பல காட்சிகள் ஐஸ்வர்யா ராய் இளமையாக இருந்த காலத்தில் இடம்பெற்று அது ரசிகர்களின் கைத்தட்டலும் பெற்றது. உலக அழகியாக பட்டம் பெற்ற ஐஸ்வர்யா முதன் முதலில் தமிழில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான இருவர் படத்தில் தான் சினிமாவுக்கு அறிமுகமானார். இதற்கு காரணம் அப்போது இயக்குனர் மணிரத்னம் இந்திய அளவில் மிகப்பெரிய இயக்குநராக இருந்தார். குறிப்பாக ஷாருக் கான் நடிப்பில் மணிரத்னம் இயக்கிய உயிரே படம் மிகப்பெரிய ஹிட் அடித்து பான் இந்தியா இயக்குநராக மணிரத்னம் இருந்த காலம் அது. இதனாலேயே மணிரத்னம் இயக்கத்தில் இருவர் படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் ஐஸ்வர்யா ராய். அதன் பின்பு தமிழில் ஜீன்ஸ், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் ஆகிய படங்களில் நடித்த ஐஸ்வர்யா ராய் ஹிந்தி சினிமாவில் டாப் நடிகையானார். இதில் ஜீன்ஸ் படத்தில் நடித்த ஐஸ்வர்யா ராய் தன்னுடன் நடித்த நடிகர்களில் மிக பிடித்தமான நடிகர்களில் பிரசாந்தை சேர்த்து கொண்டார். தமிழில் பல முன்னணி நடிகர்கள் ஐஸ்வர்யா ராய் உடன் நடிக்க போட்டி போட்டாலும் கூட ஐஸ்வர்யா தமிழில் கமிட் ஆகவில்லை. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐஸ்வர்யாவுடன் ஒரு படம் நடிக்க வேண்டும் என்கிற ஆசை கூட ஐஸ்வர்யா ராய் திருமணம் முடிந்த பின்புதான் எந்திரன் படத்தின் மூலம் நிறைவேறியது. அதே போன்று தமிழில் இயக்குனர் மணிரத்னம் இயக்கம் என்றால் ஐஸ்வர்யா ராய் தயங்காமல் கமிட் ஆகிவிடுவார். இதற்கு காரணம் ஐஸ்வர்யா ராய் உலகழகி பட்டம் பெற்றதும் முதன் முதலில் சினிமாவில் அறிமுகம் செய்தது மணிரத்னம் என்பதால் என்பதற்காக மட்டும் இல்லை, மணிரத்னம் இயக்கும் படம் பான் இந்தியா படம் என்பதாலும் தான். அதனால்தான் தமிழில் ராவணன், பொன்னியின் செல்வன், குரு போன்ற மணிரத்னம் இயக்கும் படங்களில் ஐஸ்வர்யா தயங்காமல் கமிட் ஆகியிருந்தார். இந்த நிலையில் ஐஸ்வர்யா ராய் தமிழில் நடித்த ஜீன்ஸ், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் ஆகிய படங்களில் நடித்த காலகட்டத்தில் நடிகர் விஜய்க்கு ஐஸ்வர்யா ராய் உடன் நடிக்க வேண்டும் என ஆசை இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விஜய் நடிப்பில் வெளியான தமிழன் படத்தில் ஐஸ்வர்யா ராய் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. ஆனால் ஐஸ்வர்யா ராய் விஜயுடன் நடிக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு ஐஸ்வர்யா ராய் உடன் விஜய் நடித்தால் என்னை விட விஜய் சின்ன பையனாக ஸ்கிரீனில் தெரிவார் என்ற காரணத்தையும் தன்னுடன் விஜய் நடிக்கும் தமிழன் படத்தில் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடத்தியவர்களிடம் தெரிவித்துள்ளார் ஐஸ்வர்யா ராய். இதனைத் தொடர்ந்து அன்றைய காலகட்டத்தில் உலக அழகியாக பட்டம் பெற்ற நடிகை பிரியங்கா சோப்ராவை அணுகியது விஜய் நடிக்க இருந்த தமிழன் படக்குழு. ஐஸ்வர்யா ராய் உலகழகி பட்டம் பெற்ற பின்பு தமிழில் இருவர் படத்தின் மூலம் அறிமுகமாகி சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்திற்கு வந்தது போன்று தமிழில் அறிமுகமானால் சென்டிமெண்டாக மிகப்பெரிய உயரத்திற்கு வரலாம் என விஜய் நடிக்கும் தமிழன் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்க கமிட்டானார் உலகழகி பிரியங்கா சோப்ரா.
ஆனால் பிரியங்கா சோப்ரா நடித்த முதல் படமே தோல்வியை தழுவினாலும் ஹிந்தி, ஹாலிவுட் என மிகப்பெரிய அளவில் சினிமாவில் உச்சத்தை தொட்டவர் பிரியங்கா சோப்ரா.
உங்கள் Dinaseval.